தமிழ்நாட்டில் 40க்கு 40 ஜெயிச்சது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, நம்முடைய தலைவர் தலைமையிலான மதச்சார்பற்ற கூட்டணி. சென்ற ஆண்டு எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியாவது ஜெயிக்க மாட்டோமான்னு மோடி என்னென்னமோ செஞ்சு பார்த்தார். மோடி மஸ்தான் நல்லா பண்ணார். கன்னியாகுமரியில வந்து விவேகானந்தர் சிலையில உட்கார்ந்துட்டாரு, தியானம் பண்ணாரு, பொங்கல் வைக்கிற மாதிரி போட்டோலாம் போட்டாரு. ஆனா நீங்க மோடிக்கே பொங்கல் வச்சீங்க. அதுதான் தமிழ்நாட்டு மக்கள். இது தெரிவிப்பதற்காக மட்டுமல்ல, உங்களுக்கு என்னுடைய நன்றியையும் அன்பையும் தெரிவிப்பதற்காக தலைவர் அவர்கள் இங்கே என்னை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். சந்திப்பதிலே நான் மிகுந்த பெருமை கொள்கின்றேன். பொங்கல் என்று சொன்னாலே தமிழர்களுடைய பண்டிகை. எந்த மூட நம்பிக்கைகளுக்கும் எந்த கட்டுக்கதைகளுக்கும் இடம் கொடுக்காத பண்டிகைனா அது நம்முடைய பொங்கல் பண்டிகை தான். சமத்துவ பொங்கல் அப்படின்னு நம்முடைய முத்தமிழ் கலைஞர் அவர்கள் சொல்லுவார். இவ்வளவு சிறப்பான பொங்கல் பண்டிகை எப்படியாவது கெடுக்க வேண்டும் என்று நாம் கொண்டாடக்கூடாது என்றுதான் ஒன்றிய அரசு தன்னுடைய தேர்வுகளை சரியாக பொங்கல் தினத்தன்று நடத்துகின்றது. சென்ற ஆண்டும் நடத்தினார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். இப்படி தொடர்ந்து நம்முடைய பண்டிகைகளை, நம்முடைய பண்பாட்டு அடையாளங்களை சிதைக்க வேண்டும் என்பதுதான் ஒன்றிய பாஜக அரசினுடைய நோக்கம். அதற்காகவே இங்கே ஒருத்தர் அவங்க அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அவர் தான் உங்களுக்கு தெரியும், ஆளுநர் திரு RN Ravi. அவருடைய வேலை என்ன? அவர் என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டவர். அவரோட பதவி காலம் முடிஞ்சிருச்சு. நம்முடைய தலைவர் வேண்டுகோள் வச்சார், தயவு செய்து திரு RN Ravi அவர்களை மாத்திராதீங்க, எங்களோட சேர்ந்து எங்களுக்காக தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு திரு RN Ravi அவர்கள் என்று சொன்னார். நம்முடைய கோரிக்கையை ஏற்று ஒன்றிய அரசு இன்னும் அவர் இங்கே வச்சிருக்கிறாங்க. அவருடைய வேலை என்ன? நம்முடைய முதலமைச்சர் தயாரித்து கொடுக்கக்கூடிய அறிக்கையை, அது பேர் ஆளுநருடைய உரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய அரசு முதலமைச்சர் தயாரித்து கொடுக்கக்கூடிய அந்த உரையை படிப்பது மட்டும்தான் வேலை. அந்த வேலையாவது ஒழுங்கா பார்க்கிறாரா? அவர் பார்க்கிற ஒரே வேலை சட்டமன்றத்தில் வாக்கிங் போவது மட்டும்தான். வாழ்த்து பாட போறோம், அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு போயிடுவார். சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடுன்ற பேரை மாத்தணும்னு சொன்னார். தமிழ்நாடுன்னு ஏன் பேர் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு மாத்தணும்னாரு. தமிழ்தாய் வாழ்த்து பிடிக்காது, தமிழ்நாடு பிடிக்காது, பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கர் பெயர்கள் பிடிக்காது. வருவாரு, தமிழ்தாய் வாழ்த்து பாடணும்னு ஓடி போயிடுவார். இப்படிப்பட்ட ஒரு ஆளுநர் நமக்கு தேவையா? இதை கண்டிச்சு அதிமுக, எதிர்கட்சி அதிமுக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டுச்சா? ஆனா அதற்கு நேர்மாறாக எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா? பொதுவாக எதிர்கட்சி தலைவர்கள் என்ன பேசுவாங்க, என்ன விண்ணப்பம் வைப்பாங்க, என்ன கோரிக்கை வைப்பாங்க சட்டமன்றத்தில்?
தொலைக்காட்சியில நீங்க ஆளுங்கட்சியை மட்டும் காட்டுறீங்க, எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்க பேசுவதையும் கொஞ்சம் காட்டுங்க, இப்படித்தானே பேசணும், இதுதானே கோரிக்கையா வைக்கணும். ஆனா எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நேற்று முன்தினம் சட்டப்பேரவையில் பேசும்போது சொல்றார், தயவு செய்து எங்களை காட்டுறீங்களோ இல்லையோ ஆளுநர் காட்டுங்க, ஆளுநர் வராரு போறாரு, அவரை டிவியில காட்டவே மாட்டேங்கிறீங்களேன்னு ஆளுநருக்கு வரிஞ்சு கட்டி பேசிக்கிட்ட ஒரு இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கேடுகட்ட அதிமுக, இதுல இருந்து தெரியுதா இல்லையா அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விடுதுன்னு தெரிஞ்சுதா இல்லையா? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் ரெய்டு போயிட்டு இருக்கு. திரு எடப்பாடி பழனிசாமியுடைய உறவினர் வீட்டுல இன்கம் டாக்ஸ் ரெய்டு போயிட்டு இருக்கு. நிச்சயமாக சொல்கின்றேன், சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் 2 பேரும் பிரிஞ்சு வந்தாங்க. ஆனா இந்த சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அதிமுக பாஜக ஒன்றாக சேர்ந்து உங்ககிட்ட வருவாங்க. உங்களுக்கு இப்ப வேலை சுலபம். வேலை சுலபம்னு நம்ம எல்லாம் சாதாரண வந்துடக்கூடாது. நமக்கு இன்னும் மொத்தம் 14 மாதங்கள் தான் இருக்கின்றது. இந்த 14 மாதங்களும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேர்தல் பிரச்சாரத்தை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த 3-4 வருடங்கள்ல கழக அரசு செய்திருக்கக்கூடிய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தாங்களோ அதே போல இப்ப வர இருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதுல நாம போட்டி போட போறோம். நம்ம போட்டி போட போறோம்னு சொன்னோடனே அதிமுக விலகிட்டாங்க. என்ன தெரியும், கண்டிப்பா நிச்சயமா தோல்வி அவங்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஒண்ணுன்னு. இது வரைக்கும் 10 தோல்வி பழனிசாமி. நம்முடைய தலைவர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு, தலைவராக பொறுப்பேற்ற பிறகு சந்தித்த அனைத்து தேர்தலையும் வெற்றி. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்த அனைத்து தேர்தலிலும் தோல்வி. அதனால நமது தலைவர் அவர்கள் சொன்னார்கள் 10 தோல்வி பழனிசாமி அப்படின்னு. இப்ப ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிஞ்சுன்னா அது 10 தோல்வி பழனிசாமி இல்லை. சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் 11 தோல்வி பழனிசாமி ஆக போகிறார். நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு டார்கெட் கொடுத்திருக்கிறாங்க. 200 தொகுதியில நாம வெற்றி பெற போவது நிச்சயம். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த நம்பிக்கையில சொல்லியிருக்காங்க? கழகத்துடைய நிர்வாகிகள், கழகத்துடைய அணிகள், நீங்கள் அத்தனை பேரும் இந்த சட்டமன்ற தேர்தலில் களத்தில் இறங்கி அடுத்த 14 மாதம் அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு நம்முடைய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்கன்ற அந்த நம்பிக்கையில சொல்லியிருக்கிறாங்க.